வணக்கம் மக்களே. ஓம் ஸ்ரீ மகமாயி ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மன் ஆலயத்தில் இன்று வெள்ளிக்கிழமை சிறப்பு தரிசனம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அம்மா வந்து Samayapuramariyamman அலங்காரத்தில் இருக்காங்க. அதே போல் மக்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் தீப வழிபாடு செய்து வாழ்க்கையில் பல தடைகள் அகன்று பல விஷயங்களில் வெற்றி பெறுவதற்கும் அம்மனுடைய பரிபூரண அருள் கிடைப்பதற்கும் தீப வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அன்பு பக்தர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமனால அம்மாவுக்கு காலையில் அபிஷேகம் பண்ணியாச்சு, அபிஷேக பூஜை பண்ணியாச்சு. சாயந்தரம் பிரசோ பிரதோஷ பூஜையும் இருக்குது. இன்றைக்கி வந்து அம்மா அலங்காரம், அம்மா அவதாரம் எடுத்திருக்கிறது வந்து சமயபுரம் மாரியம்மனாக அவதாரம் எடுத்திருக்காங்க. என்னென்னா இப்போ வந்து மக்களுக்கு நான் வந்து தீப வழிபாடு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி இருந்து மக்கள் கேட்டிருக்காங்க. ஒன் ஏற்கனவே துர்க்கை அம்மன் தீப வழிபாடு நான் சொல்லி அவங்க வந்து ஒம்பது வாரம் அம்மாவுக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருக்காங்க. துர்க்கை அம்மன் திருநாமம்லாம் படித்து பூஜை பண்ணியிருக்காங்க. அது நிறைவு பெற்றுச்சு. இப்போ வந்து மக்கள் கேட்டிருக்காங்க, அம்மா எனக்கு என்ன தீப வழிபாடு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்துட்டு அம்மா வந்து சொல்லியிருக்காங்க மக்களுக்கு, நெய் தீபம் வந்து ஒன்பது வாரம் நெய் தீபம், மூன்று தீபம், ஐந்து தீபம் இப்படி நம்ம பிரியப்படி ஏற்றிக்கலாம். நெய் விழு நெய் தீபம் ஏற்றி வைத்து அம்மன் வழிபாடு வந்து ஒன்பது வெள்ளிக்கிழமை ஏற்றி வச்சு வழிபாடு செய்ய சொல்லியிருக்காங்க. காலையிலையும் ஏற்றி வச்சு அம்மன் போற்றி ஓம் சக்தி பராசக்தியே நமக, ஓம் சக்தி பராசக்தியே நமக, ஓம் சக்தி பராசக்தியே நமகன்னு சொல்லி அம்மா போற்றி சொல்லி திருநாமத்தை சொல்லி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து சகல தடைகளும் அகலும், கர்ம வினைகள் தீரும், அம்மன் அருள் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். இது முதல் வெள்ளிங்கிறதுனால அம்மா வந்து சமயபுரம் மாரியம்மனாக அவதாரம் எடுத்திருக்காங்க. எல்லா தீமைகளையும் அழிக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஆதிபராசக்தி அம்மன் அருளால் உங்களுக்கு இந்த தீப வழிபாடு தடைகள் அகற்றி நன்மையை செய்யணும். அம்மா வந்து உங்களுக்காக அவதாரம் எடுத்திருக்கா. எல்லாம் நல்லபடியாக சிறப்பாக செயல்படணும். நீங்கள் வந்து வெற்றி பெ வெற்றி பெறணும். அம்மா அதை தீப வழிபாடு நடத்தி வெற்றி பெறுமாறு அன்புடன் என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு அனைவருக்கும், அனைத்து மக்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி. பராசக்தி அன்னபூரணி தேவே மகாலட்சுமியே, ஓம் கலைவாணி தேவே, ஓம் மகாலட்சுமி தேவே, ஓம் சக்தி தேவே, ஸ்ரீ சக்தி மகமாயே, ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி போற்றி போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட சுந்தரியே போற்றி போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட ஈஸ்வரியே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
மக்களே, அதே போல் நம்மளோட ஆலயத்தில் ஃபோன்லேயும் நேர்லேயும் Arulvaku சொல்லப்படும். கோவிலில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் Arulvaku சொல்லப்படும். ஃபோனில் வந்து டெய்லியுமே Arulvaku சொல்லுவாங்க. அதுக்கு வந்து கட்டணம் உண்டு. நீங்கள் ஃபோனில் Arulvaku கேட்கணுன்னா முன்கூட்டியே பதிவு செய்து Arulvaku கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி.